Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, SAIS Academy கடல் கணிதம் புக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் இன்னும் பார்க்க ஆரம்பிக்கல, எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, இல்லை ஒரு நாள் படிக்கிறேன் ஒரு நாள் அதை பார்க்க முடியல, கண்டினியூட்டி இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம அதுக்கான ஸ்டடி பிளான் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க, இந்த நான் வந்து 90 டேஸ் பிளான் தான் வந்து கொடுக்க போகிறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஏப்ரல் 30 டேஸ்க்கான பிளானை இந்த வீடியோவில் நான் கொடுத்துருவேன். அடுத்தடுத்த வீடியோ வந்து அடுத்தடுத்த மந்த் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த மந்த்துக்குள்ளே நீங்கள் 4 புக் முடிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கு. மொத்தம் வந்து SAIS ACADEMY வந்து 10 புக் கொடுத்துருப்பாங்க. 2 புக் வந்து எக்ஸசைஸ் சம் புக்கில் உள்ள சம் இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு 5 டாப்பிக்கு சேர்த்து ஒரு புக்குன்னு, ஒரு 5 டாப்பிக்கு சேர்த்து ஒரு புக்கும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து 4 புக் படிக்கிற மாதிரி தான் இந்த பிளான் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். என்னென்ன டாபிக் நான் முடிச்சிடலான்னு பார்த்தீங்கன்னா, தனி வட்டி கூட்டு வட்டி முடிச்சிடலாம், அளவியல் 2D, அளவியல் 3D, சுருக்கு சிம்பிளிஃபிகேஷன். என்னடா ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து அளவியல் வந்து கொஞ்சம் டஃப்பானதான், சிம்பிளிஃபிகேஷனும் கொஞ்சம் டஃப்பானதான், தனி வட்டி கூட்டு வட்டி வந்து மீடியமாக இருக்கும். ஆனால் வந்து இது 4 டாப்பிக்குமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. அதனால தான் இந்த ஃபஸ்ட்டே நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா நமக்கு அதுக்கப்புறம் டைம் இருந்தால் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த பகுதிகளை வந்து நமக்கு ரிவிஷன் பண்ணால் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க, டே பை டே எப்படி பார்க்கலான்னு பார்க்குறேன். நீங்கள் டே பை டே முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோவை வந்து இந்த வீடியோ கிளிக் கீழே வந்து அப்லோட் பண்ணுறேன். தேவையானவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் இந்த டைம் டேபிளை வந்து நம்ம முடிச்சிட்டோமா அப்படிங்கிறதையும் டிக் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு வேளை அன்றைக்கி உங்களால் பார்க்க முடியல அப்படின்னா மறுநாள் சேர்த்து பாருங்கள். அப்போ தான் 90 டேஸ்க்குள்ளே இந்த பிளான் நம்ம புக்கை வந்து முடிக்க முடியும். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி தனி வட்டி காணுதல், ஏப்ரல் 2 அசல் காணுதல், ஏப்ரல் 3 மொத்தொகை காணுதல், ஏப்ரல் 4 வந்து வருடம் காணுதல், ஏப்ரல் 5 வட்டி விகிதம் காணுதல். தனி வட்டி வந்து 5 டேஸில் முடிஞ்சிடும். கூட்டு வட்டி வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி வந்து கூட்டு வட்டி காணுதல், 7ஆம் தேதி அசல் காணுதல், 8ஆம் தேதி மொத்தொகை காணுதல், 9ஆம் தேதி வருடம் காணுதல், 10ஆம் தேதி வட்டி விகிதம் காணுதல், 11ஆம் தேதி கூட்டு வட்டி தனி வட்டி வித்தியாசம். நீங்கள் நினைக்கலாம் ஒரு டாப்பிக்குமே சார் வந்து நிறைய சம்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு நாள் எல்லா சம்ஸையும் பார்க்க முடியுமான்னு. நீங்கள் வந்து ஒரே மாதிரி சம்ஸ் வந்து எல்லாட்டையும் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்காதீங்க. ஒரு மாடலுக்கு ஒரு சம்ஸ் பார்த்துக்கோங்க, டிஃப்ரென்ஸாக இருக்க சம்ஸ்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு டேர்ம் இது கூட்டு வட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சம்ஸ் இருக்கும். 60-70 சம்ஸ் இருக்கும். 70 சம்ஸே நம்மளால் ஒரு ஹவர்லேயோ 2 ஹவர்ஸ்லேயோ ஒர்க் அவுட் பண்ண முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச சம்மெல்லாம் வந்து ஜஸ்ட் ஓரலாக பார்த்துட்டு தெரியாத சம்மை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஏப்ரல் 11 வந்து உங்களுக்கு கூட்டு வட்டி தனி வட்டி அந்த ஒரு புக்கு எல்லாம் முடிஞ்சிடும். அளவில் 2D வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்க. சதுரம் செவ்வகம். 13ஆம் தேதி வந்து வட்டம் அரைவட்டம், கால்வட்டம். ஓகேங்களா? வட்டம் வந்து கொஞ்சம் அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏப்ரல் 14 வந்து முக்கோணம், 15 வந்து இணைக்கரம் சாய்சதுரம், 16 வந்து சரிவகம் நாற்கரம், 17 வந்து பாதி மற்றும் கூட்டு வடிவம். அதே மாதிரி அளவியல் 3D வந்து பார்த்திங்கன்னா 18 வந்து கனசதுரம் கனசெவ்வகம் பார்த்துக்கோங்க. 19 கோலம் அரைக்கோளம், 20 வந்து உருளை உள்ளற்ற உருளை, 21 வந்து கூம்பு, 22 வந்து கூம்பின் இடைக்கண்டகம். ஏப்ரல் 23 வந்து கூட்டு வடிவம். இதோட அளவியல் 2D 3D வந்து ஏப்ரல் 23யோட உங்களுக்கு முடிஞ்சிடும். ஏப்ரல் 24 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுருக்குக பேசிக் போர்ட் மார்க்ஸ். 25 வந்து வர்க்கமூலம் மற்றும் கனமூலம். ஏப்ரல் 26 அடுக்குகள் தொடர்பானவை. ஏப்ரல் 27 இயற்கணித விதிகள். 28க்கும் இயற்கணித விதிகள் தான் கொடுத்துருக்கேன். 29 வந்து சமன்பாடு தொடர்புடையவை. ஏப்ரல் 30 வந்து ரிவிஷன், அதாவது நீங்கள் இத்தனை நாள் பார்த்த டாபிக்ஸோட ஜஸ்ட் ஒரு ஓரளவும் ஃபார்முலாஸ் இருந்துச்சுன்னா, ஏன்னா உங்களுக்கு தெரியும் இது முன்னாடி பார்த்தது தனி வட்டி, கூட்டு வட்டி, அளவியல் 2D 3D எல்லாத்துக்குமே வந்து நிறைய ஃபார்முலாஸ் இருக்கும். ஒரு நாள் இந்த எடுத்து அந்த ஃபார்முலாஸ்லாம் நீங்கள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த 60, 30, 90 பிளான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். இந்த 30 நாள் பிளான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.